கண்ணே சீக்கிரம்.
அப்படியே வா, அஞ்சு நிமிஷமா கூட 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 டக்குன்னு கூட கொடு கொடு.
வேமா கையில கையில கொடுங்க.
இங்க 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 இங்க
ஆ அஞ்சு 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 ஆ ஆ ஆ
ஒன்று எடுத்துக்க, ஆறு இருக்கு.
ஆ ஒன்று வச்சு கையில் ஒன்று கையில் பிடிச்சிப்பா, அஞ்சு கூட அவங்களுக்கு.
ஆ
அந்த பெண் வந்துக்குதா?
அந்த பொண்ணு வரல சாமி, அந்த அந்த குழந்தை தான் வந்திருக்கு. அந்த பொண்ணோட ஒய்ஃப், அவர் வீட்டுக்காரர் தான் வந்திருக்கு.
கூப்பிட்றா குழந்தா.
ஆ பிடிச்சிக்க. ஆ ஆ
மூணு காய் உன் மனைவிக்குடா, அரை அரை காய் ஆறு நாளைக்கு குடிக்க சொல்கிறா குழந்தா.
சரிங்க.
ஆணுக்கு ரெண்டு காய்டா, அவன் நாலு நாளைக்கு குடிக்கண்டா.
சரி சாமி, சரி சாமி.
என்னை போக்கல கூப்பிட்டு கேள்றா.
ஆ சரி.
அங்கே ருத்ராட்சோட திருப்பாடுறா, அவர்கிட்ட ஒரு கை உபரி வாங்கிக்கடா, அதை போட்டு கொடுறா குழந்தா.
ஆ சரி, வாங்க சொல்கிறேன்.
அந்த சிவபெருமானும் அந்த சக்தியும் வந்து பிறக்கண்டா குழந்தா.
சரி சாமி. ஆ சரி, சந்தோஷம் சாமி, சந்தோஷம் சந்தோஷம்.
சரியா? அதே மாதிரி குழந்தா இன்னும் ஒரு வாக்கு இருக்கிறா குழந்தா.
ஆ ஆ சொல்லு.
கடன் கட்ட முடியாம அவன் கோயிலை சுற்றி சுற்றி வரான்டா குழந்தா.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஏந்திரி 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 ஏந்திரி.
அந்த கடன் பிரச்சனை தீருமா? நான் இந்த மாதிரி வேலையில் இருக்கிறேன், என் கடன் பிரச்சனை தீர்த்துக்கொன்னு அவன் கையிலேருந்து கே கூப்பிட்றாடா கூப்பிட்றான், கடன் பிரச்சனை கூப்பிட்றான்.
உனக்கு இல்லை, உனக்கு இல்லை, உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான் கடன் பிரச்சனை உனக்கு தான். ஆ ஆ அவன் தான், அவன் தான். ஆ
உள்ளடா குழந்தா.
ஆ
குழந்தா எனக்கு பதினோரு மஞ்சள் துணியில முடிஞ்சு என் மடியில வச்சு என் கால் பாதத்தில் வச்சு என் தலைமால வச்சு உங்க பூஜை மேல வச்சு கட்டி எனக்கு வழிகிட்டு வாடா குழந்தா.
ஆ தினேஷ வாங்கிக்கோ, சங்கம் வாங்கிக்கோ. அதெல்லாம் பாக்கெட்டில் வச்சுக்கோ, பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு சங்கம் வாங்கிக்கோ. சாமி போங்க, முன்னாடி போங்க சாமி, கும்பிட்டுக்காங்க சாமி.
என்னையிலிருந்து நூற்றி அறுபத்தோரு நாள்ல உன் பிரச்சனை அடிப்படையை குறைச்சி கொடுக்குறேன் குழந்தா.
கூட அம்மா ஒரு அம்மா சாமி கும்பிட்டு. இல்லை இல்லை,
சரியா?
ஆ கேளு, நீ கேளு.
அதே மாதிரி அடுத்த வாக்குடா குழந்தா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் சரி சாமி.
வீடு கட்டி பகுதியிலே நிற்குதுடா குழந்தை. அவங்களுக்கு இந்த வாக்குடா. வீடு கட்டி பகுதியிலே நிற்கிதான், அவங்கள கும்பிடி சொல்கிற குழந்தை.
ஆ ஆ கும்பிட்டுட்டாங்க கும்பிட்டுட்டாங்க.
அம்மா எனக்கு அஞ்சு எலுமிச்சை மரம் எடுத்துக்க, என்னோட அம்மா பாதத்தில் வச்சுக்க, நாலு திசைக்கு நாலு காய் உடச்சிக்க, வாசப்படி எங்கே வருது ஆத்தோன்னு உடச்சிக்க, ஒரு காய் சோளத்தில் குத்திட்டு ஆறு காய் வாங்கிக்க, நாலு மூளைக்கு நாலு வாசப்படியில் ஒன்று உடச்சிக்க, அஞ்சாவது காய் என் சோளத்தில் ஒன்று குத்திட்டு நீ போய் வேலையை செய்ய.
ம் ஆ ஆ சரி. ம்
என்னையிலிருந்து இருபத்தி ஏழு நாள்ல உனக்கு அந்த வேலையை கொடுத்துறோம்.
சரி சாமி, இந்த சாப்பிட்டா முடியுங்க சாமி, சாப்பிட்டா முடியுங்க சாமி.
சரியா? அடுத்தது
குழந்தைங்க நிறையா நிற்கிறாங்க,
சாமி முருகா.
நிறையா நிற்கிறாங்க குழந்தைங்களாம்.
ஏ கை கால் குடைச்சலா இருக்குன்னு கேட்டுக்காங்கடா.
ம்
அவ்வளோதானே கடைசி வாக்கு. கை கால் கை கால் குடைச்சல் ஒரே ஒரு எலுமிச்சை மட்டும் எடுத்து வச்சுட்றா.
கை கால் குடைச்சல யாருக்குமா? ஆ கேளுமா கேளுமா, குடைச்சலா இருக்கும் கேளுங்கம்மா. ரெண்டு குழந்தைங்க நிற்கிறாங்க சாமி.
அப்போ ரெண்டு காய் கொடுக்குறா.
ஆ ரெண்டு காய் கொடுங்கப்பா, ரெண்டு குழந்தைங்க ரெண்டு காய் கொடுங்க, டக்குன்னு முடியுங்க.
இன்னொரு காய் எடுத்து.
மாமா
இன்னொரு காய்.
இங்க விக்கிறேன்
அதை அப்புறம் நாங்கள் அம்மா காலில் வச்சு வாங்கிட்டு போகிறோம், அம்மா காலில் வச்சு வாங்கிட்டு போகிறோம்.
மாமா, நான் பிடிக்கிறேன், கேக்குறீங்களா?
ஞாபகப்படுத்திடுறாங்க, பெரியாய் காலில் வச்சு வாங்கிட்டு போகிறோம்.
ஆ ஆ
எல்லாம் கையெடுத்து கும்பிட்றா பம்பையாடுறா குழந்தா.
வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு. சாமி வாசிங்க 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 வாசிங்க. சாமி இப்போ ஒரு குழந்தை ஒன்று கேட்குது சாமி, கடைசி வாக்கு. குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணி கேளுங்க. குழந்தை பாரு சாமி.
என்ன வேணுங்கய்யா?
திருமணத்துக்கா?
பேத்திக்கு பேத்திக்கு எவ்வளோ நாள் நடத்தி கொடுப்பீங்க?
ஐயா, அந்த குடும்பத்துல கொஞ்சம் முன்னோர்கள் சாபத்தீடு இருக்குது.
ஆ ஆ சரி.
அதனால அவங்க அமாவாசை அன்னைக்கு எள்ளும் பாலும் கொண்டு போய் கங்கையில செய்ய சொல்ல அந்த பொண்ணை ஒரு பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு ரெண்டு செவ்வாழை பழம், ரெண்டு வெத்தலை, ரெண்டு பூக்கு, ரெண்டு பூ வச்சு ஒரு தேங்காய் உடைச்சி அஞ்சு வகையான பூ போட்டு என்னை கையெடுத்து கும்பிட சொல்றா.
ஆ சரி. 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 சரி சாமி. சரி சாமி. ஆ சரி சாமி. சரி சாமி. ஓகே. சரி. சரி சாமி. சரி சாமி.
அன்னையிலேருந்து அந்த கல்யாணத்தை அந்த முன்னோர்கள் சாபம் இருக்கிறதுனால அந்த சாபத்துக்கு எள்ளும் பால் கங்கையில போய் விட சொல்லு.
சரி சாமி. ஆ ஆ ஆ சரி சாமி.
விட்டுட்டு மூணு மாட்டுக்கு அவுத்திக்கரியும் வாழைப்பழம் குடிக்க சொல்றான்.
ஆ ஓகே. ஆ சரி சாமி.
அதுல இருந்து கல்யாணத்துக்கு நான் உத்தரவு கொடுக்கின்ற குழந்தை என்ன?
ஆ ஆ சந்தோஷம் சாமி, சந்தோஷம் சாமி. வாசிங்க வாசிங்க சாமி, சாமி.
சாமி ஒரு